தேங்கி நின்ற நிலைக்காக அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்டதுக்கு தேன் அபிஷேகம் இந்த இதுக்கு சொல்கிறேன். அதுக்குள்ளே ஏதோ நிகழ்வுன்னு சபையில் சொன்ன அகத்திய பெருமான் திருவாயில் மலர்ந்தது. இப்போ அதுக்குண்டான ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்கு. அதற்கும் ஒரு ஆசி கொடுத்து இன்றைக்கி ஏதோ ஆகமம் சொல்லுதேன்னு சொல்லியிருக்கிய. அந்த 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 கிடைச்சதையும் அகத்திய பெருமான் திருவடிகள் சமர்ப்பணம் செய்து அதுக்கும் ஒரு ஆசி நிலை கேட்டு அந்த தொழிலுக்கு ஒரு ஆசி என்ன? ஆ ஆ சரி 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 கேட்டு இன்னைக்கு ஏதோ ஆகம் தேன் அபிஷேகம் வாங்க சொன்னேன். தேன் அபிஷேகம் வாங்கி சமர்ப்பணம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சொல்லுதேன்னு சொல்லியிருக்கிய. ஓம் அகத்தீசாய நமக.
நற்பெரும் நிலையாய் நற்சபை கண்டு நற்சபையோடு நற்தொடர்பு கொண்டு நாதன் அவன் அமர்ந்த சபைதனில் அருள் சிவநாத சங்கொலி ஒலிக்கின்ற பொழுது அதனையெல்லாம் தன் கர சேவைகளின் மூலமாக அமிழ்த்தி ஆழ்த்தி அதில் அமர்த்தி வைத்து ஆற்றலாக சித்தனிடம் காண்பிக்கின்ற அற்புத அரும் பணி சிவப்பணிதனை இறை பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வில் ஆற்றிய சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் ஒவ்வொரு நகர்வு பணியும் ஆற்றல் கொண்ட பெரும் பணியே என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அடிநிலை ஆழ் மன திட நம்பிக்கையோடு இச்சபைதனில் இறை அமர்ந்திருக்கின்றார். இறையை யாம் எம் கரத்தின் மூலமாக அமிழ்த்தி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் சாதனத்தில் என்று உள்ளூர அருள் ஆற்றலோடு அடிபணிவு சரணாகதியோடு செய்த அறப்பணிதனை அகத்தியன் கண்டோம் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கவனமுடன் நற்கவனமுடன் தன் சரீர நிலை என்பது இயல்பு நிலையிலிருந்து மாறுபட்டு ஒரு கன நிலையில் இருந்த பொழுதும் ஆற்றலாக நடை நடக்கின்ற பொழுது அவன் உடல் எடையறியா நடைதனை கொடுத்திட்ட சூட்சம சபையிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் நல்ல ஆற்றல் அருள் நலவள ஆரோக்கியம் பெற்று ஏற்ற முறை யாம் உரைத்தோம் ஆகமம் உரைப்போம் என்று ஏகாதசி நன்னாளில் வர உரைத்ததே ஒரு ஆகமம், வந்து அமர்ந்திருப்பது ஒரு ஆகமம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையின் கிளை சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு அத்தொடர்புக்குள் இருந்து ஆற்றலாக வளம் வருவதற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி
அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் நீர் உம்முடைய எடையின் அளவோடு 11 என்ற எண்ணிக்கையை ஒன்றாக பெருக்கி வருகின்ற தட்சணையை உம்முடைய சுய பொருளீட்டலிலிருந்து பெறுகின்ற அத்தகைய தொகையை தட்சணையாய் சற்சங்க நிகழ்வு நிறைவுற்ற பின்பு இங்கிருந்து அகழ்வதற்கு முன்பாக சற்சங்க நிகழ்வு நடைபெறுகின்ற சிவகூரை தளமதில் ஆதி சிவசூட்சம நூல் பேழைதனில் அக்குரு தட்சணையை வைத்து உம்முடைய ஆகம நிலைதனை அகத்தியன் சரி செய்து ஆற்றலாய் ஆகம நிலை அதீத நிலையில் உரைப்பதற்கு தயாராய் இருந்த சித்த கணங்களை அகத்தியன் ஆழ்த்தி அமிழ்த்தி வைத்து அற்புதமாக இது அகத்தியன் ஆதிசிவ சூட்சம நூலுக்கு வெளியிலிருந்து உரைக்கும் ஆகமம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட சித்தகணங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆகமத்தினை அகத்தியன் தடுத்து நிறுத்தி சிவதேவியின் பார்வதி சிவதேவியினுடைய திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் கூறும் வெளிநிலை ஆகமம் அத்தகைய தொகைதனை ஓர் மஞ்சள் வஸ்திரத்தில் சுற்றி இப்பேலையில் வைக்க சச்சங்க நிகழ்வு நிறைவுறுவதற்கு முன்பாக என்று அகத்தியன் உம்முடைய ஆகமத்தை நிறைவு செய்து ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். உம்முடைய தொடங்கும் அத்துணை பணிகளும் நல்நிலையாய் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆற்றலோடு, சிவமகா வாலை சித்தன் ஆற்றலோடு, கிளை சபையில் அமர்ந்திருக்கும் குழந்தை சபையாசானுடைய ஆற்றலோடு நல்நிலையாய் வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். வாலை சித்தனுடைய திருவுருவத்தினையும் பாலதிரிபுர சுந்தரனுடைய திருவுருவத்தினையும் நீர் ஆற்றுகின்ற பணியாற்றுகின்ற தலமதில் வைத்து வணங்கி வாழ்த்தி சரணாகதியோடு எப்பணி துவங்குகின்ற பொழுதும் வணங்கி துவங்குகின்ற பொழுது ஆற்றல் உமை வந்து அடையும், நல்நிலை நிகழும் என்று அகத்திய நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. உங்களுக்கு ஆகமம் வந்து எதுவும் சொல்லலை.